ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து இந்தியன் டூ படத்தை பற்றி தான் வந்து நமக்கு வந்து அப்டேட்டு. என்ன அப்படின்னா, இந்தியன் படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் கூட ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் டூ தான் வந்து மாற்றம் வந்து அடைஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி பயந்துட்டேன். ஆனால் காட்ஸ் கிரேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் சார் ஒரு சூப்பர் பிளானிங் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, மே எண்டில் இந்தியனை வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து கொஞ்ச நாட்களில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகும். ஸோ கரெக்டாக படம் பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக படத்தை வந்து பிக் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ரொமோஷனல் பிளான், இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்கெட்ச் வந்து போட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலே ஆடியோ லான்ச் நடந்த பிறகு இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வருவதற்கான தேதி அப்படிங்கிறது மே ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உழைப்பாளர் தினம், அதை முன்னிட்டு ஒன்றாம் தேதி தாத்தா வராரு தாத்தா வராரு அப்படின்ற அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கடுத்து மே மிட்ல வந்து பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து பிளான் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அந்த ஆடியோ லான்ச்லேயே கப்புள் ஆஃப் சிங்கிள் ட்ராக்ஸ், அதாவது மொத்தம் வந்து மூணு நாலு ட்ராக் தான் மொத்தமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாத்தா வரார் அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த்தன் பிரியா பவானி சங்கர் நம்ம கமல் சாரை போற்றி பாடக்கூடிய ஒரு பாடலாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயிலு, இவ்வளோ என்ஹான்ஸ்மெண்ட் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பிளானு. ஸோ தட்டுறோம் தூக்குறோம் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா Shankar sir, Kamal sir and Indian two team வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ பிளானும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. எதுக்கு அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷனை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தான் பிளான். ஓகேவா? அடுத்து கல்கி two eight nine eighty A D பொறுத்த வரைக்கும் கமல் சாருடைய சம்பளம் வந்து இருபது கோடி, கமல் சாருடைய சம்பளம் வந்து ஐம்பது கோடி அப்படின்ற மாதிரி கம்பி கட்டுற கதையெல்லாம் சுற்றிட்டு இருக்கானுங்க. டே அஞ்சே நாள் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் ஏற்கனவே பேசியாச்சு, வாங்கியாச்சு, ஷூட்டும் பண்ணியாச்சு. சரி, கல்கியில் அப்படி என்ன கமல் சாருடைய ரோல் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷார்டர் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்டர் டைம்னா ஒரு ஐந்து நிமிஷம் ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் கமல் சாருடைய போர்ஷனே இருக்குமா கல்கியில். ஆனால் அந்த அஞ்சு ஏழு நிமிஷம் கொக்கா மொக்கா அவருடைய கேரக்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நின்று பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் பார்த்த வல்லுநர்கள் அப்படி தான் வந்து நம்ம வந்து சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து போட்டு காட்டியிருக்காரு நாகார்ஜுன் அவர்கள். அதில் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீறினதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ கமல் சாருடைய ஆக்டிங் அதில் வந்து பயங்கரமாக பேசப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய கெட்டப்பே வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸான மொமெண்ட்டாக வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரெண்டு பார்ட் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. கல்கி two eight nine eight A D ஒன்று அண்ட் டூ. சரியா? ரெண்டாவது பார்ட்டில் கமல் சாருடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அஞ்சு நாளைக்கு நூற்றம்பது கோடினா பயங்கரமாக இருக்கும்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் இருக்கும் அப்படின்னா கமல் சாருடைய சேலரி பயங்கரமாக இருக்கும் போலயே. ஸோ ஏஷியா நெட்டில் எழுதுன மாதிரி சவுத் இந்தியாஸ் பிக்கெஸ்ட் ஆக்டர் அப்படின்றது கமல் சார் தான், ரிச்சஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிறது கமல் சார் தான் அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் அன்பறிவு படம். ஸோ எல்லாமே லெட்டர் எழுதியாச்சு, பக்காவாக ரெடியாக இருக்கான். ஸோ டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா தக்லைஃப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு சில லொக்கேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்களா, அதில் யூனிக்கான சண்டை பயிற்சிலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டு இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட். ஸோ கமல் சாரும் மீனாவும் வந்து ஆஃப்டர் அவ்வை சண்முகி அவங்களுடைய அந்த பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So let's wait for that to happen அப்படிங்கிறது தான். சரி, ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, ரஜினி கமல் இப்போ எப்படி இந்த வயசுலேயும் பிக்கஸ்ட் ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனாலிசிஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சின்ன வயசுல நடிக்கிறாரு, ரஜினி அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இருந்து எஃபர்ட் போட்டு அவருடைய அந்த பயணம் இருக்குது. அதே மாதிரி மோகன்லால் அவர்கள், அந்த மாதிரி பெரிய பெரிய ஏஜ்டான ஆக்டர்ஸ் வந்து இந்த டைம்லேயும் வந்து கொடி கட்டி பறக்கிறாங்க. மற்றபடி ஸ்மால் ஏஜ் ஆக்டர்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி புஷ் கொடுக்க முடியல, அவங்களால ஓட முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா பெரிய பெரிய ஆளுமைகள் எப்பயுமே ஆளுமைகள் தாங்க, அதில் வந்து எதுவுமே வந்து இப்போ நம்ம வந்து பண்ண முடியாது. ஸோ அதுதான் வந்து பாயிண்ட்டு. இன்னொன்று டேலண்ட்டும் இருக்குது, ப்ளஸ் அந்த உழைப்பும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லாருக்கிட்டையும். ஸோ அதனால தான் அவங்க இன்னமும் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து கேரளா பிரச்சாரம் அதிர்ந்துச்சுங்க. சிபிஐ வந்து கட்சியை ஆதரித்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் வீடியோ கால் மூலமாக மக்களை வந்து மகிழ்வித்தார் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லா திட்டங்களையும் வந்து அப்படியே வெயிட்டாக பேசி சும்மா அதிர வச்சிட்டார் கேரளாவை அப்படிங்கிறது தான். அடுத்து சினிமோட்டோகிராஃபருக்கு லூமியர் அப்படின்ற மாதிரி ஒன்று வந்து நடத்தினார் கமல் சார், ஒர்க் ஷாப் மாதிரி. ஸோ இரண்டு நாட்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ கமல் சார் எல்லாத்துக்குமே ஸ்பெஷலான அவங்கவுங்களுக்கான அந்த கிரெடிட்டை கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து அவரை விட்டால் எவனுமே கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கார் மனுஷன் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் இன்னைக்கு போய் இறங்கிட்டார் கமல் சார். இறங்கினோடனே சும்மா இருக்க முடியுமா, சிங்கம் களை இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி இறங்கினோடனே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படியே பறக்க விட்டார் மணிரத்னம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி செம்மையாக வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தவங்களாம். ஸோ வேற மாதிரியான ஒரு ஷாட்டு, கமல் சாரோட கெட்டப்பே ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் தக் லைஃப் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து ஹேட்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி படம் அமையாது, இருக்காது, நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
இறங்கிட்டார்ல, இனிமேல் வேட்டை தான் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து நம்ம டேரக்டர் ஹரி அவர்கள் சுவாரஸ்யமான கமல் சாரை பற்றி ஒரு விஷயம் பகிர்ந்திருக்காரு. இப்போ ரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. அப்போ வந்து விக்ரம் படத்தை பற்றி வந்து பேசும் பொழுது அப்போ அவர் வந்து யானை பட இதில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாராம். அப்போ வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டாராம், நீங்கள் வந்து விக்ரம் படம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு, பட் இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவர் அரண்டே போயிட்டார். என்னையா மனுஷன் அவர், உங்கள் வேலைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறாரு அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து கமல் சாரை வைத்து இயக்கக்கூடிய ஆசை எனக்கு இருக்குது, ஆனால் அவர் நான் சொல்லி இதெல்லாம் ஒன்னாடா அப்படின்ற மாதிரி அவர் வந்து பண்ணிட்டாருன்னா எனக்கு ரொம்ப இதாயிரும், ஏன்னா அவருடைய வேல்யூ அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு கதை எனக்கு அமைஞ்சிச்சுன்னா மட்டும்தான் நான் கமல் சார்கிட்ட போவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காராம். ஹரி கமல் சார் காம்போ பயங்கரமாக இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், பட்டு ஓட விட்டே இருப்பார் நம்ம ஆண்டவர் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய பத்து வருஷம் இன்றைக்கி வந்து இறந்து, அதாவது மெமரி வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ராஜ்கமல் நிறுவனம் மற்றும் சோனி பிக்சர்ஸ் என்டர்டைன்மெண்ட் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ என்னென்னமோ கொண்டாடுறீங்க, பட் இவர் வரை ஒரு நாட்டுக்கு தியாகம் பண்ண ஒரு வீரனுடைய ஒரு மறைவை நீங்கள் கொண்டாட மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ that is ரொம்ப எமோஷ்னல் அப்படிங்கிறது தான். So that is very good. அப்புறம் கமல் சாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஷாட் எங்கெங்கெல்லாம் ரசிச்சிருக்கார் லோகேஷ், அதெல்லாம் வந்து இவருடைய ரஜினி படத்துலேயும் வந்து வைக்கிறாரு. உதாரணத்துக்கு குருதி புனலில் கமல் சார் வந்து அந்த ஜெயிலுக்கு அருகில் ஒரு ஷாட் இருக்கும், டக்குன்னு கண்ணு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி ரஜினிக்கு வந்து இங்கே கூலி படத்தில் மொதல் ஷாட்டே அதுதான் வந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆண்டவருடைய ரசிகன் எந்த அளவுக்கு ஆண்டவரை ரசிப்பான் அப்படின்னா அவருடைய ஆப்போசிஷனான ரஜினி சாரையும் நிற்க வைப்பான் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ பின்னிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து நிறைய பேர் pan India star pan India ஸ்டார்னு சும்மா கூவிக்கிறாங்க. ஆனால் தமிழில் இப்போ ஸ்டாராக இருக்கிறவன் தமிழ் மட்டும் தான் பேசுவான், ஹிந்தி தெலுங்கு மலையாளம் டப்பிங் போட்டுருவாங்க. ஹிந்தியில் ஸ்டாராக இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மட்டும் தான் பேசுவான், தமிழ் மலையாளம் இதெல்லாம் வந்து டப்பிங் போட்டுருவாங்க. ஆனால் ஒரே ஒரு கலைஞன் விக்ரம் படத்துடைய டப்பிங்கை ஹிந்தி மலையாளம் கன்னடா தெலுங்கு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியானா இவர் தாண்டா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணார் பார்த்தீங்களா. That is Kamal Haasan, he's pan Indian super star அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அன்னமிட்டு ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் பேரில் நிறைய பேர் ஆர்கனைஸ் பண்ணி வாலண்டியராக உணவு கஷ்டப்பட்டுருக்கவங்களுக்கு வந்து தேடி போய் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வந்து நீடாக இருக்குது வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மே அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அன்னமிட்டு உன் அப்படின்னு சொல்லி அடிங்க யூடியூப்பில். அன்னமிட்டு உன் அடிச்சிங்கன்னா தீப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஓனர். அவங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வாலண்டியராக நீங்கள் போய்க்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மக்களுக்கு சேவை செஞ்ச மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊர்வசி அவர்கள் லேட்டஸ்ட்டாக நடித்த படம் ஜூனியர் பேபி. அதில் கமல் சார் சொல்லியிருப்பாங்க, நடிப்பு ராட்சசி பாய்வா அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி அந்த படம் பார்த்தாங்க, பின்னிருக்காங்க நடிப்பு. டைம் கிடைக்கிறப்ப அந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க. கமல் சாரோடைய ஒரு நல்ல ஒரு ஆஸ்தான் நடிகை அப்படிங்கிறது தான் ஊர்வசி மேம். சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள். அடுத்து வந்து இந்த பெண்களுக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாதம் அப்படிங்கிறத கொண்டு வந்தது காங்கிரஸ், கொண்டு வந்தது ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பாயிண்ட், அதை முதல் முதலில் அறிக்கையாக கொள்கை எங்களுடைய இது சொல்லி சமர்ப்பித்தது மக்கள் நீதி மய்யம் கட்சி தான். ஓகேங்களா? ஸோ என்னென்ன கம்பு சுற்றுங்க, அதுக்காக கமல் சார் சொன்னதை வேற ஒருத்தன் சொன்னதா அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை.